sundar c அவர்கள் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து விலகிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாரு ஒரு ஒரு ஆர்டிக்கல்.
சினிமா வட்டாரங்கள்லேருந்து வர தகவல் என்ன அப்படின்னா, இந்த sundar c வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு ஆரம்பத்தில். அதை வந்து ரெண்டு பேருமே ரஜினி கமல் ரெண்டு பேருமே ஓகே பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் ஒன்று நமக்கு கிடைச்சிச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கு முன்னாடி ஐடியல் பீச் ரிசார்ட்னு ஒரு ரிசார்ட் இருக்குது. அந்த பீச் அந்த பீச் ரிசார்ட்ல தான் வந்து sundar சிக்கு இந்த படத்துக்கு டிஸ்கஷனுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. கமல் வந்து கதை தலையீடு நிறைய பண்றதா ஒரு கேள்வி இருக்கு. ரஜினி வந்து முதல்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா sundar சியோடைய டைரக்ஷன்ல நடிக்கிறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. அதை வந்து kamal haasan சொல்லியிருக்காரு. கமல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டைரக்டர் இப்ப சரியா வருமா அப்படிங்கிற யோசனைகள் ரஜினிக்கு இருந்திருக்கு. இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கெட்ட பேர் எடுத்துக்க வேண்டாம், நல்லபடியா ஆரம்பத்திலே ஒதுங்கிக்கலாம். ஏன்னா வந்து இங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கமல் இருக்காங்க, ரஜினி இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் நமக்கு சரியா வராதுன்னு ஒரு முடிவெடுத்து ஒரு மன அழுத்தத்தோட வெறும் மன சுமைய சுமையோட தான் sundar c வெளியில வந்திருக்காரு.
இப்போ கமல் சார் ஒரு முடிவு எடுப்பார், அதை ரஜினிகிட்ட போய் கன்வின்ஸ் பண்ண மாட்டார். ஏன்னா அவரும் ஒரு பெரிய லெஜெண்ட். இப்போ ரஜினி ஒரு முடிவு எடுக்கலாம், அதை கமல்கிட்ட கன்வின்ஸ் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் விட்டு தந்து போகணும். ஆனால் இப்போ ரெண்டு பேரோட ப்ரெஷரும் அந்த டேரக்டரோட பாயிண்ட்ல வந்து நிற்கும். அப்போ அந்த டேரக்டரால என்ன பண்ணுறதுன்னு ஒரு சூழல் வரும்போது இது ஆரம்பத்திலே ஏற்பட்டுருச்சா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு இப்போ ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் இருக்கான்னு தெரிஞ்சு தானே கமிட் ஆயிருப்பாங்க வரீங்களா?
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட், தெரிஞ்சுதான் கமிட் ஆனார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டு பேருமே sundar சியை தேர்ந்தெடுத்தது காரணம் என்னன்னா, ரெண்டு பேரையுமே வச்சு sundar c படம் பண்ணியிருக்காரு.
இது வந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நெல்சன் இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கிளப்பி விடுறாங்க.
ஸோ பல விஷயங்களை இதை ஆலோசனை பண்ணி ஒரு புது இயக்குனர் பண்ணலாம் அப்படின்னா அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ், நீங்கள் சொன்ன மாதிரி ரஜினியோட ஏற்கனவே படம் பேட்ட படம் பண்ணாரு, சூப்பர் ஹிட் படம் கொடுத்தாரு. அதனால அவரும் அந்த வரிசையில் இருக்கார். நெல்சன் வந்து ஆல்ரெடி இப்போ ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரும் அந்த வரிசையில் இருக்கார். ஸோ யாரு இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
sundar c அவர்கள் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு, அதாவது ரஜினி சாருடைய நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தை வந்து இயக்குறாரு, ராஜ்கமல் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தி சமீபத்தில் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. காரணம் வந்து அருணாச்சலம் மாதிரியான படத்தை கொடுத்தவர். ஸோ ரஜினி சாருக்கு ஒரு நல்ல ஒரு கமர்ஷியலான ஒரு படத்தை கொடுப்பாரு அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. திடுதிடுப்புன்னு பார்த்தா இந்த படத்துலேருந்து விலகுறேன், கனத்த இதயத்தோடு இதை சொல்கிறேன், தலைவர் நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து விலகிறது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாரு ஒரு ஒரு ஆர்டிக்கல். இதை அவர் முன்பே செய்திருக்கலாம் அல்லது கமிட் ஆகாமல் இருந்திருக்கலாம். அப்போ கமிட் ஆகிட்டு ஏன் விலகணும், இது என்ன நடந்துச்சு, அவர்களுக்குள் என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பல்வேறு கோணங்களில் விவாதிக்க தொடங்கியிருக்கிறாங்க. என்ன நடந்தது சார்?
ஆக்சுவலி ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல் ஒன்று நமக்கு கிடச்சிச்சு. அது என்ன அப்படின்னா, இந்த ஈசிஆரில் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்துக்கு முன்னாடி ஐடியல் பீச் ரிசார்ட்னு ஒரு ரிசார்ட் இருக்குது. அந்த பீச் அந்த பீச் ரிசார்ட்டில் தான் வந்து sundar சிக்கு இந்த படத்துக்கு டிஸ்கஷனுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. sundar c அவங்களுடைய உதவியாளர்களோட இந்த படத்தினுடைய கதையை வந்து விவாதம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த விவாதத்தில் தான் சில பிரச்சனைகள். அது என்ன அப்படின்னா கேட்கும்போது அதிர்ச்சியான சில தகவல் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, sundar c வந்து சிபாரிசு பண்ணதே kamal haasan தான். அதாவது வந்து ரஜினி கிட்ட sundar c இந்த படம் பண்ணட்டும் அப்படின்னு வந்து kamal haasan தான் சிபாரிசு பண்ணியிருக்காரு.
ரஜினி வந்து முதல்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சியோடைய டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. அதை வந்து kamal haasan சொல்லியிருக்காரு. கமல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்த டைரக்டர் இப்போ சரியாக வருமா அப்படிங்கிற யோசனைகள் ரஜினிக்கு இருந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப் குமார், கார்த்திக் சுப்பராஜ், இந்த மாதிரி இப்போ யங்ஸ்டர்ஸோட தான் ரஜினி தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு வராரு. இப்போ கே எஸ் ரவிக்குமாரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணாவோ இப்போ ரஜினி வந்து படங்கள் பண்ணுறதில்ல. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா சுந்தர்சியும் அந்த அந்த பல வருடங்களுக்கு முன்னாடியே உள்ள இயக்குனர் அப்படின்னு நினைக்கிறார். இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டாக எடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயங்கள் வந்து ரஜினிக்கு இருக்குது. அதை வந்து ரஜினி வந்து கமல்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் கமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை இல்லை பட்ஜெட்டில் பிளானிங்கில் பக்காவாக படத்தை பண்ணி அது குறிப்பிட்ட நேரத்தில் முடிக்கணும்னா sundar c கரெக்டாக இருப்பார். நீங்கள் அவர் ரெண்டு கதை என்கிட்ட சொல்லியிருக்காரு, ரெண்டையுமே நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரி க கமல் வந்து சொல்லியிருக்கார் ரஜினிகிட்ட. ரஜினி வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுந்தர் சீட்டை வந்து முதல் கதையை கேட்டிருக்காரு. கேட்டுட்டு இல்லை இது அவ்வளோ திருப்தி இல்லை அப்படிங்கிறது வந்து சுந்தர் சீட்டே சொல்லிட்டாரு. ரெண்டாவது ஒரு கதையை வந்து ரெடி பண்ணி sundar c வந்து மறுபடியும் ரஜினி வந்து சந்திச்சிருக்காரு. இதெல்லாம் இந்த ஒரு வாரத்துக்குள்ள சந்திச்சிருக்காரு. அப்போ ரஜினி வந்து அந்த அந்த கதையும் கேட்டுட்டு பதில் எதுவுமே சொல்லாமல் sundar c அனுப்பிச்சிட்டாரு. கமல் கிட்ட ஃபோன் பண்ணி இல்லை க கமல் எனக்கு ரெண்டு கதையுமே வந்து பெருசாக உடன்பாடு இல்லை, பெருசாக திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது கமல் வந்து தயங்கி தயங்கி சுந்தர் சீட்டை கூப்பிட்டு வேற ஏதாவது ஒரு நாட்டு இருக்கா, வேற ஏதாவது ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. sundar c வந்து என்ன சார் நான் ஒரு ரெண்டு கதை சொன்னேன் நல்லா தான் இருக்குது, ஆனால் ஏன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை இல்லை வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ sundar c என்ன நினைக்கிறாருன்னா, அவருமே பல வெற்றி படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர், இதில் ரஜினிக்கு முழு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது சுந்தர் சிக்கு தெரிய வர்றதுனால இந்த படத்தில் நம்ம தொடர்ந்து ஒர்க் பண்ணோம்னா வேற ஏதாவது கதை பண்ணாலும் அது அப்புறம் கதை அந்த இப்போ ஷூட்டிங் போனதுக்கப்புறம் நிறைய தலையீடுகள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலையும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லோகேஷ் கனகராஜ் கூலி படத்துக்கு அப்புறம் அவருக்கே பார்த்தீங்கன்னா யாரும் படம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. அதனால் வந்து அப்படி ஒரு நிலைமை நமக்கு வந்துட்டா என்ன அப்படிங்கிற ஒரு பயம்லாம் சுந்தர்சிக்கு இருக்கிறதுனால அது வேண்டான்ற ஒரு முடிவை ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் sundar c வந்து தொலைபேசி மூலமாக கமல்கிட்ட சொல்லியிருக்காரு. கமல் வந்து அதை வந்து சரி ஓகே உங்கள் முடிவு அப்படின்னு விட்டுட்டார். அதுக்கப்புறம் தான் இந்த எப்படி சொல்றது இன்னைக்கு காலையில் இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. முதல்ல வந்து கமலுக்காண்டி ரஜினி வந்து ஒரு படம் பண்ணி கொடுக்குறதாவும், அந்த படம் வந்து கமலும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கிற படமாகவும், அந்த படத்தை வந்து லோகேஷ் கனகராஜ் இயக்க போறார் அப்படிங்கிற தகவலும் வந்துச்சு. அந்த க படத்துக்கு லோகேஷ் கனகராஜுக்கு நூறு கோடி ரூபா சம்பளம் கூட பேசப்பட்டது அப்படின்லாம் தகவல்லாம் வந்துச்சு. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூலி படத்தில் லோகேஷோட ரஜினி ஒர்க் பண்ணப்ப நிறைய கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு. ரஜினியை லோகேஷ் ஹேண்டில் பண்ண விதம் அது ரஜினிக்கு பிடிக்கலைங்கிறதும், பல ஒரு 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 இடத்துல கூட நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு, ரஜினி வந்து கட்டி வச்சு தொங்க வச்சாங்க அப்படிங்கிற தொங்க விட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ரஜினி இன்னைக்கு ஹேண்டில் பண்ணுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரஜினி வந்து ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணணும். ரஜினி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு உச்ச நட்சத்திரம், டாப் ஸ்டாராக இருக்கார், சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு ஒரு மிகப்பெரிய வியாபாரம் இருந்துகிட்டு இருக்கு, மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்படி சில கசப்புகள் ஒரு பக்கம் ரஜினி சைடில், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் அந்த படப்பிடிப்பு நேரங்களில் வந்து ரஜினி வந்ததுக்கப்புறம் வந்தார். ரஜினியோட வந்து பெருசாக வந்து லோகேஷ் வந்து கோஆப்ரேட் பண்ணல. சில விஷயங்கள் லோகேஷனுடைய சில ஆட்டிடியூட் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா லோகேஷ் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. அதாவது லோகேஷ் வந்து இப்போ அந்த கூலி படம் பண்ண பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து அவரோட ஆட்டிடியூட்டே ஆட்டிடியூடே மாறி போயிடுச்சு அப்படிங்கிற தகவல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே இப்போ சொல்லணும் அப்படின்னா, அவர் லோகேஷோடைய உதவியாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களே வந்து லோகேஷை க தொடர்பு கொள்ள முடியல. அதாவது இந்த கோ டைரக்டர், அசோசியேட் டைரக்டர் அப்படிங்கிற ஒன்று ரெண்டு பேர் தான் தொடர்பு கொள்ள முடியுது. மற்ற உதவியாளர்கள் தொடர்பு கொள்ள முடியல லோகேஷை. லோகேஷ் எங்கே இருக்கிறார்ன்ற தகவல்லாம் இதெல்லாம் தெரியாமே வந்து இன்னைக்கு உதவியாளர்கள் இருக்கிறாங்கிற ஒரு பக்கம் தகவல் வருது. ஸோ இந்த மனக்கசப்பு ரஜினிக்கும் லோகேஷுக்கும் இருந்ததுனால அந்த படத்துலேருந்து லோகேஷ் அதாவது நீக்கப்பட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கமலை பொறுத்த வரைக்கும் இந்த ரஜினி கமல் நடிக்கிற படத்தை லோகேஷ் பண்ணால் நல்லா இருக்கும்னு அவர் நினைச்சாரு. அது காரணம் என்ன, கமலுக்கு லோகேஷ் மேலே ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது ஒரு ஹை ரெஸ்பெக்ட்ஸ் இருக்கு. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய வெற்றி படம் விக்ரம், அதனால வந்து லோகேஷ் மேலே ஒரு பெரிய அன்பு இருக்கு. ஸோ ஆனாலும் இங்கே இது வந்து கமல் ரஜினி சேர்ந்து நடிக்க போகிற படம். இந்த படத்தை தயாரிக்க போகிறது வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸு. ஸோ இந்த கமல் ரஜினி சேர்ந்து நடிக்க போகிறதுல எல்லா முடிவுகளையும் கமல் எடுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. எல்லா முடிவுகளையும் ரஜினியை கேட்டு தான் எடுக்க வேண்டியிருக்கு கமலால். அதனால லோகேஷை வேணான்னு ரஜினி சொன்னப்ப கமலால் மறுக்க முடியல. லோ லோகேஷ் இந்த ப்ராஜெக்டில் போயிட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வருது, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அது என்ன அப்படின்னா, ரஜினி ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் கதாநாயகனாக நடிக்கிறாரு. அந்த படத்தில் கமல் நடிக்கலை, கமல் தயாரிக்க மட்டும் செய்கிறாரு ரெட் ஜெயிண்டோட சேர்ந்து. ஸோ அந்த படத்தை இயக்க போகிறது வந்து சுந்தர் சி அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போகிற படம் இதுவா அப்படின்னா நிறைய தடுமாற்றங்கள் இருக்கு. ரஜினி கமல் வந்து சேர்ந்து நடிக்க போற படமா இருந்தா அதை தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஆனா ரஜினி கமல் சேர்ந்து நடிக்க போற படம் வந்து பல பிரச்சனைகள் இருக்கு. அது வந்து எப்படின்னா, ரஜினியும் ஒரு டாப் ஸ்டார், கமலும் ஒரு டாப் ஸ்டார், ரெண்டு பேருக்கும் ஏற்ற மாதிரியான கதை, ரெண்டு பேருக்கும் ஏற்ற மாதிரியான ஸ்க்ரீன் ஸ்பேஸு, ரெண்டு பேரையும் வந்து எப்படி சொல்றது பேலன்ஸ் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் போது இந்த ரசிகர்களையுமே திருப்திப்படுத்தணும், ரெண்டு பேர் ரசிகர்களை. ஸோ இதெல்லாம் வந்து சிக்கல் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த அந்த படம் தான் இந்த படம். இது வந்து நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இந்த ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்க போகிறோம், படம் அடுத்து தொடங்க போகிறாங்களா அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சஸ்பென்ஸில் தான் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலை இந்த படத்துக்கு வந்து சுந்தர் சியை வந்து கமிட் பண்ணியிருக்காங்க இயக்குனராக. சுந்தர் சி கமிட் பண்ணி ரஜினி கமல் சுந்தர் சி ரெண்டு மூணு பேர் சேர்ந்து புகைப்படங்கள்லாம் போன வாரம் வெளியில் வந்துச்சு. ஒரு வாரத்துக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள ஏழு நாளைக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னா, சினிமா வட்டாரங்கள்லேருந்து வர தகவல் என்ன அப்படின்னா, இந்த சுந்தர் சி வந்து ஒரு கதை சொல்லியிருக்காரு ஆரம்பத்தில். அதை வந்து ரெண்டு பேருமே ரஜினி கமல் ரெண்டு பேருமே ஓகே பண்ணிட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சி டைரக்ஷனில் கமல் அன்பே சிவம் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ரஜினியுமே பார்த்தீங்கன்னா சுந்தர் சி டைரக்ஷனில் அருணாச்சலம் நடிச்சிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ அடுத்தடுத்து அந்த நகர்வுகள் கதை வந்து அடுத்தடுத்து நகரும் போது கமல் வந்து கதை தலையீடு நிறைய பண்றதா ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இந்த கமல் கதை தலையீடு ஒரு பக்கம், ரஜினியுமே எனக்கு ஏற்ற மாதிரி கதை இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுந்தர் சிக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குது. இந்த ரெண்டு இந்த மூணு பேருக்குள்ள இந்த ரெண்டு நாளைக்குள்ள கரெக்டாக அந்த ரெண்டு நாளைக்குள்ள ஒரு பெரிய ஒரு இஷ்யூ போயிருக்கு. அந்த இஷ்யூ என்னங்கிறது இன்னும் வெளிப்படையான தகவல் வராட்டி கூட இதுதான் காரணம். இந்த sundar c வந்து இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணி கெட்ட பேர் எடுத்துக்க வேண்டாம், நல்லபடியாக ஆரம்பத்திலே ஒதுங்கிக்கலாம். ஏன்னா வந்து இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, கமல் இருக்காங்க, ரஜினி இருக்காங்க. இந்த பா ப்ராஜெக்ட்டு நமக்கு சரியாக வராதுன்னு ஒரு முடிவெடுத்து ஒரு மன அழுத்தத்தோட வெறும் மன சுமைய சுமையோட தான் sundar c வெளியில் வந்திருக்காரு.
இப்போ அதாவது சார், இப்போ கமல் சார் ஒரு முடிவு எடுப்பார், அதை ரஜினிகிட்ட போய் கன்வின்ஸ் பண்ண மாட்டார். ஏன்னா அவரும் ஒரு பெரிய லெஜெண்ட். இப்போ ரஜினி ஒரு முடிவு எடுக்கலாம், அதை கமல்கிட்ட கன்வின்ஸ் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் விட்டு தந்து போகணும். ஆனால் இப்போ ரெண்டு பேரோட ப்ரெஷரும் அந்த டேரக்டரோட பாயிண்ட்ல வந்து நிற்கும். அப்போ அந்த டேரக்டரால என்ன பண்ணுறதுன்னு ஒரு சூழல் வரும்போது இது ஆரம்பத்திலே ஏற்பட்டுருச்சா? அப்போ இதெல்லாம் தெரிஞ்சு இப்போ ரெண்டு பெரிய ஜாம்பவான்கள் இருக்கான்னு தெரிஞ்சு தானே கமிட் ஆயிருப்பாங்க. இப்போ அந்த சூழல் தான் ஆர்குமெண்ட்ஸாக மாறதா சொல்ல வரீங்களா?
ஆமா, நீங்க சொல்றது கரெக்ட். தெரிஞ்சுதான் கமிட் ஆனார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டு பேருமே sundar cயை தேர்ந்தெடுத்தது காரணம் என்னன்னா, ரெண்டு பேரையுமே வச்சு sundar c படம் பண்ணியிருக்கிறதுனால, ரெண்டு பேரோடையும் sundar c work பண்ணியிருக்கிறதுனால sundar cயோட மூடு அந்த இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கமலுக்கும் தெரியும். சொன்னா கேட்டுப்பாரா மாட்டாரா அப்படிங்கிறது கமலுக்கும் தெரியும். இந்த பக்கம் ரஜினிக்குமே வந்து sundar c சொன்னா கேட்டுப்பாரா மாட்டாருங்கிறது ரஜினிக்கும் தெரியும். ஆனாலும் நீங்க சொன்னீங்கல்ல, அதாவது வந்து கமல் சொல்ற கதை மாற்றங்களோ இல்ல கமல் சொல்ல க தலையீடுகளோ வந்து நேரடியாக ரஜினிகிட்ட சொல்ல முடியாது, sundar cகிட்ட தான் சொல்லுவாங்க. sundar c வந்து அதை ரஜினி கிட்ட சொல்லும் போது அதுல sundar cக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா ரஜினி தான் அந்த படத்துல ஹீரோ, இந்த பக்கம் ப்ரொடியூசர் கமல்னாலும் அந்த படத்துல ஹீரோ ரஜினின்னும் போது ஸோ ரஜினி கிட்ட நேரடியாக அதை சொல்றதுக்கான எப்படி சொல்றது, தயங்கி தயங்கி சில விஷயங்களை sundar c சொல்றாரு. ஸோ ரஜினி என்ன பண்றாரு, இதை அக்செப்ட் பண்ணாம, கமல் சொன்ன மாற்றங்களை அப்செட் பண்ணாம அவர் வேறு சில மாற்றங்களை சுந்தர் sundar c சொல்றாரு, இது இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டு ஜாம்பவான்களுக்கு நடுவுல நம்ம வந்து சிக்கின மாதிரி sundar c வந்து ஃபீல் பண்றாரு. sundar cயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பெரிய இயக்குனர் நடிகர்களை எல்லாம் வச்சு படம் பண்றதெல்லாம் நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜீவா, அப்புறம் வந்து இப்போ சின்ன சின்ன நடிகர்களை வைத்து அரண்மனை ஒன் டூ, அவருக்கு அரண்மனையே இருக்கு ரெடியா.
அவர் அரண்மனை சீரியஸ் எடுத்து
இங்க வந்து எப்படி சொல்றது, சாலி கிராமத்துல பாத்தீங்கன்னா ஒரு அரண்மனை செட்டே ரெடியா இருக்கு. அங்க போனார்னா அவர் கிட்டத்தட்ட கோடிகளில் சம்பாதிச்சிருவாரு. ஆனால் இது வந்து நமக்கு தேவையில்லாத வேலை. இது இப்போ இது ரெண்டு பேரும் சொல்றதை கேட்டு ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி எடுத்து படம் சரியா வராம போயிடுச்சுன்னா கடைசியில வந்து ரஜினி ரசிகர்கள்ட்டையும் திட்டு வாங்க வேண்டியிருக்கும், கமல் ரசிகர்கள்ட்டையும் திட்டு வாங்க வேண்டியிருக்கும். இது தேவையா அப்படின்னும் போது ஒரு இயக்குனர் அப்படின்னும் போது அவருக்கு ஒரு படைப்பாளின்னும் போது அவருக்கு தனியான சில கருத்துக்கள் இருக்கும், சில சுதந்திரங்கள் இருக்கும். அந்த சுதந்திரமா செயல்பட முடியாதோ அப்படிங்கிற எண்ணங்கள் வரும்போது யாராவது அவருடைய நெருங்கிய நண்பர்கள்ட்ட ஆலோசனை பண்ணியிருக்கு பண்ணியிருப்பாரு. அந்த ஆலோசனை வந்து வேண்டாம் இது விட்டுருங்களேன் அப்படின்னு சொன்னதுனால அது விலகிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ வேறு ஏதாவது காரணங்களுக்கு பின்னாடியில் இருக்கலாமா சார்? ஒருவேளை பட்ஜெட்டாக அந்த படம் வந்து ஒரு ஒரு தாங்க முடியாத சக்தியாக இருக்கிறதா, அல்லது வந்து இப்போ ரஜினி சார் இந்த ஏஜ் அந்த ஸ்டோரி அது எல்லாமே மேட்ச் ஆகணும், அல்ல அதில் எதுவும் பிரச்சனையா, இல்லை வேறு அரசியல் காரணங்கள்லாம் வேறு சொல்கிறாங்களே சார்?
இல்லை, இங்கே நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, kamal haasan வந்து தக் லைஃப் படம் எடுத்த வகையில் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபா நஷ்டம் ஆயிடுச்சு. ஸோ kamalhaasanுடைய நஷ்டம் கடனை அடைப்பதற்காண்டி தான் கமல் கேட்டுக்கிட்டதின் பேரில் ரஜினி வந்து அவருடைய நீண்டகால நண்பருக்காண்டி இந்த படத்தை பண்ணி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தை வந்து ஒரு ஸ்டார் அந்தஸ்து உள்ள, இன்னைக்கு இருக்கிற கமர்ஷியல் அந்தஸ்து உள்ள ஒரு இயக்குனரை போட்டால் பட்ஜெட் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது நானூறு நானூற்றி ஐம்பது கோடின்னு கொண்டு போயிடுவாங்க. பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் வேணும்னுவாங்க, அது இதுன்னு வந்து கிராண்டியராக பண்ணிடுவாங்க. அவ்வளோ கிராண்டியராக படத்தை எடுத்து அந்த படத்தை வியாபாரம் பண்ண முடியுமா? ஒருவேளை வியாபாரம் பண்ணாலும் அந்த படம் பெரிய தோல்வி ஆயிடுச்சுன்னா வாங்குறவங்களுக்கு பெரிய நஷ்டமாயிரும். வாங்குறவங்களுக்கு பெரிய நஷ்டமாச்சுன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் கொடுங்கன்னு தயாரிப்பாளர்கிட்ட கேட்குறாங்க. ஸோ இது கமலுக்கு பெரிய பிரச்சனையாயிரும். மறுபடியும் கமலுக்கு வந்து கடன் சுமையை ஏற்றிரும். அப்படிங்கிறதுனால தான் சுந்தர்சியை வச்சு பண்ணலாம். ஏன்னா சுந்தர்சி எப்படின்னா ஒரு கை கடக்கமாக படம் பண்ணக்கூடிய டைரக்டர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் பண்ணுவார், ஹியூமராகவும் பண்ணுவார், டெக்னிக்கலாகவும் வெல் வர்ஸ்டு, குவாலிட்டியாகவும் எடுப்பார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிளானிங்லையும் பண்ணுவார். குறிப்பிட்ட நாளில் முடிக்கணும்னா அந்த நாட்களில் வந்து முடிக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் சுந்தர்சி. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் ரஜினியே வந்து எப்படின்னா சுந்தர்சிட்ட சொன்ன முதல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, சந்திரமுகி மாதிரி ஒரு படம் பண்ணுங்க, ஒரு லைட்டர் வெயிட்ல அந்த ஃபைட்டு ஆக்ஷன்லாம் அப்பப்போ வர மாதிரி அந்த மாதிரி ஒரு கதை பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு கதையை தான் சுந்தர் சீட்டை ஹியூமரோட போய் ரஜினிகிட்ட சொல்லியிருக்காரு. கமலுக்கும் பிடிச்சதுனால தான் அது ஓகே பண்ணாங்க. ஆனால் இங்கே உள்ள என்ன நடந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு ஜாம்பவானுங்களுக்கு நடுவில் இதுதான் ஓப்பன், இதுதான் வந்து உண்மை. ரெண்டு பேருக்கும் நடுவில் ரெண்டு பேருக்கும் ஈகோ பிரச்சனையா அப்படின்னா கிடையாது. ஆனால் ரஜினி எப்பவுமே என்னன்னா தன்னை தக்க வச்சுக்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பாரு. கமல் எப்படின்னா பல பரிச்சயத்தமான படங்கள்லாம் நடிப்பாரு, ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்லைன்னு கமல் நடிப்பாரு. ஆனா இங்க வந்து ரஜினி என்ன நினைக்கிறாருன்னா இது ஏதாவது சிக்கலாயிருச்சுன்னா தப்பாயிரும், அதனால கரெக்டா போகணும் ப்ராஜெக்ட்னு அவர் நினைக்கிறார். கமல் வந்து எல்லாரோடையும் ஒத்து போற கேரக்டர் கிடையாது, ஈகோஸ்டிக்கு. ஸோ இங்க பிரச்சனை இதுதான். இதனாலதான் சுந்தர்சி வந்து விலகிடலான்னு முடிவு பண்ணிட்டார்.
சார் இன்னொரு புறம் வந்து வேறு குஷ்பு வேறு அதை போட்டு டெலிட் பண்ணிட்டாங்க. அந்த போஸ்டர், ஐ மீன் இந்த ப்ரெஸ் ரிலீஸை வந்து போட்டு டெலிட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. அது பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு பின்னணியில் வந்து நாளை ரெட் ஜெயண்ட் வர்றாங்க. ரெட் ஜெயண்ட் மீது சப்போஸ் பாஜக ஏதாவது முயற்சிகளை எடுக்கலாம், அப்படி எடுக்கும்போது இந்த படம் தடைபடலாம், அதனால் விலகிடுங்க அப்படின்னு குஷ்பு சொன்னாங்கன்னு ஒரு புறம் கிளப்பி விட்டுருக்காங்க. இன்னொரு புறம் இந்த மாதிரி வாக்குவாதம் நடந்தது. இன்னொரு புறம் ரஜினி சார் வந்து கூலி படத்தில் நடந்தபோது மனக்கசப்பு, அதனால் அவர் ஒரு சரியான டேரக்டரை விருப்பப்படுறாரு, அவர் வேற டேரக்டரை விருப்பப்படுறாரு அப்படின்னு இப்போ அது ஒரு சைடு போயிட்டு இருக்கு சார். கார்த்தி
இந்த கேள்வி கேட்கும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது, அருணாச்சலம் படம் எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள் தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்கள்லேயே சில விஷயங்கள் அரச பரசெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். அது என்ன அப்படின்னா ரஜினிக்கும் சுந்தர்சிக்குமே நிறைய சின்ன சின்ன டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்துச்சு, கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் பண்ணும்போது கமல் வந்து சுந்தர்சியை முழுசா சுதந்திரமா இயக்க விடலை, கமல் தான் அந்த என்ற கேள்வி உங்களுக்கு வரும். காலம்தான். அதாவது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இப்போ அருணாச்சலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. ஸோ காலம்தான் இதுக்கு மருந்தாக இருந்திருக்கும். அதனால வந்து மறுபடியும் சேர்ந்து ஒர்க் பண்ணலான்னும் போது சுந்தர் சிக்கு வந்து ஏற்கனவே பல கசப்பான அனுபவங்கள் அங்கங்கே ஒன்று ரெண்டு இருந்ததுனால அது யோசனை பண்ணி தான் இந்த படத்துக்குள்ள வந்தார். முதல்ல நீங்க சொல்ற மாதிரி வந்து பிஜேபியோட தலையீடா இருக்குமா, இல்லை இது வந்து டி டிஎம்கே ரெட் ஜெயின்ட் சேர்ந்து தான் கமலோட தயாரிக்க போறாங்க. ஸோ ரெட் ஜெயின்ட் வந்து செய்யறாங்க, அந்த பக்கம் குஷ்பு பிஜேபியில் இருக்காங்க. ஸோ அதனால ஏதாவது ப்ரெஷர்ஸ் வந்திருக்குமா, இல்லை குஷ்பு ஏதாவது சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா இதெல்லாம் முன்னாடியே ஆலோசனை பண்ணியிருப்பாங்க. பண்ணாம இந்த ப்ராஜெக்டை வந்து கமிட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆலோசனை பண்ணதுக்கு அப்புறம் கூட ஏதாவது மனமாற்றங்கள் வந்திருக்கலாம், இது தேவையில்லையே வேண்டாமே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். அது காரணம் என்னன்னா, இப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து இப்போ மே மாதம் வருது, அதில் ரிசல்ட் என்ன வேணா வரலாம். அப்படி ஏதாவது மாற்றங்கள் வந்தால் இந்த படத்தை பாதிக்குமோ அப்படிங்கிற எண்ணங்கள் கூட இருந்திருக்கலாம். ஸோ பல யோசனைகளில் தான் வந்து சுந்தர் சியிலேருந்து வெளில வந்துட்டார்.
இப்போ இது வந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நெல்சன் இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கிளப்பி விடுறாங்க. வாய்ப்புகள் இருக்கிறதா? இந்த படத்தில் அவர்கள் இணைவார்களா? அவர்கள் இணைந்தால் அந்த பட்ஜெட் போதுமானதாக இருக்குமா, நடக்குமா? ஐ மீன் தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு விரைவில் அந்த புது டைரக்டர் யாருங்கிறது தெரிய வருமா சார்?
இல்லை, கண்டிப்பாக விரைவில் ஒரு புது டைரக்டர் தெரிய வரும். ஆனால் அதுக்கே டைம் எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் கலந்து ஆலோசித்து கதையெல்லாம் கேட்டு அது வந்து இந்த பட்ஜெட்டுக்குள்ளே வரணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினி இது கமலுக்கு உதவி செய்யறதுக்காண்டி பண்ணுறாரு. ஸோ பல விஷயங்களை இதை ஆலோசனை பண்ணி ஒரு புது இயக்குனர் பண்ணலாம் அப்படின்னா அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் நீங்கள் சொன்ன மாதிரி ரஜினியோட ஏற்கனவே படம் பேட்ட படம் பண்ணார், சூப்பர் ஹிட் படம் கொடுத்தாரு. அதனால் அவரும் அந்த வரிசையில் இருக்கார். நெல்சன் வந்து ஆல்ரெடி இப்போ ஜெயிலர் டூ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரும் அந்த வரிசையில் இருக்கார். ஸோ யார் இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி.
ஓகே சார், எனிவேஸ் பொறுத்து வந்து பார்ப்போம். சிறிய சிறிய வாக்குவாதங்களாக நடந்ததா, அது பின்னணியில் யாரும் கிளப்பி விட்டாங்களான்னு தெரில. படத்திலிருந்து வெளியேறி இருக்கிறார் sundar c. நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தை தலைவர் படத்தை இயக்க போகிறது இல்லைங்கிறத தெரிஞ்சிருச்சு. அந்த புது டேரக்டர் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அன்றைய தினம் சந்திப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.